ஹாய் குட்டீஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது Smart Kutty TV. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃப்யூச்சரில் ஃபேமிலி எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போமா? ஃபேமிலின்னாலே உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும்? முன்னாடி எல்லாருமே சேர்ந்து வாழ்ந்த கூட்டு குடும்பம். தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பெரியப்பா, அண்ணன், அக்கா, தங்கச்சி, தம்பி எக்ஸட்ரா இப்படி போய்கிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய குடும்பமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. அது மட்டுமா, தாத்தா பாட்டியோடைய ஸ்டோரிஸ், சின்ன சின்ன சண்டைக, இதில் முக்கியமாக எல்லாரோட பெரிய அன்பு அதில் இருந்தது. இப்போ நியூக்ளியர் ஃபேமிலி தான் அதிகம். அம்மா, அப்பா, குழந்தைகள் மட்டும். ஆனால் மொபைல் ஃபோன் தான் அதிக நேரம் பிடிச்சிருக்கு. நாளை virtual family meet, hologram meet, AI robot. நீங்கள் இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பீங்க. கூட்டு குடும்பமாக, சிறிய குடும்பமாக, ஃப்யூச்சர் டெக்னாலஜியான்னு. நான் என்ன சொல்ல வருவேன் அப்படின்னா எந்த குடும்பமாக இருந்தாலும் அன்பு அதில் நிறைஞ்சி இருந்தாலே அது பெஸ்ட்டான ஃபேமிலி தான். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.